Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போ தான் முதல்ல சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். தீபாவளி அன்னைக்கு கும்பிட வேண்டிய லக்ஷ்மி குபேர பூஜை. லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யும் பொழுது சகல வளங்களும் செல்வமும் கிடைக்கும் என்று சொல்கிறது புராணங்கள். லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதனால வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மறுநாள் விடிகாலையில் குளிச்சுட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணிட்டு படத்தங்களுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூவால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. வீட்டில் லக்ஷ்மி குபேரர் சேர்ந்த மாதிரி படம் இருந்ததுன்னா அதை தனியாக எடுத்துக்கலாம். இல்லை மகாலட்சுமியினுடைய படம் மட்டுமே இருந்தாலும் அதை தனி பூஜை அறையிலேருந்து அதை தனியாக எடுத்து ஒரு மணப்பலகை போட்டு பச்சரிசி மாவால் கோலம் போட்டு ஒரு சிகப்பு துணி விரித்து மகாலட்சுமியினுடைய படத்தை அந்த மணப்பலகை மேலே வைக்கலாங்க. கலசம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கலசம் வைக்கலாம். எளிய முறையில் பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க படத்தை மட்டுமே வச்சு பூஜை பண்ணலாங்க. ஒரு சொம்பு நிறைய தண்ணி படத்துக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கல்லுப்பு, மஞ்சள், வெல்லம் இது மூணுமே வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு ஒரு சின்ன துணியில் கட்டி படத்தாண்ட வச்சுக்கோங்க. எப்பவுமே நீங்கள் பூஜை அறையில் இந்த மூணு பொருட்களையுமே வைக்கிறது செல்வத்தை வசீகரிக்குங்க. லக்ஷ்மி படத்துக்கு பூவாலேயே அலங்காரம் பண்ணிட்டு ஒரு இலையை போட்டு நம்ம வீட்டில் செஞ்ச பலகாரங்கள், இனிப்பு, பழங்கள் இது எல்லாமே வச்சு மஞ்சளில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அருகம்புல் வச்சு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கலாங்க. லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி போற்றிகள் சொல்லி பூஜை பண்ணலாங்க. லக்ஷ்மி குபேர பூஜை அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சகல சௌபாக்கியங்களும் தேகி தேகி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடும் போது நீங்க கேட்டதெல்லாமே கொடுப்பாங்க லக்ஷ்மி தேவி. மாலை நேரத்துல செய்யறது நல்லதுங்க. இந்த பூஜையின் போது உங்களால தங்கம் வாங்க முடிஞ்சா வாங்கலாம், இல்லை வெள்ளி வாங்க முடிஞ்சாலும் வாங்கலாம். உங்க கையில எவ்வளோ இருக்கோ அதை அந்த படத்தாண்ட வச்சு பூஜை முடிஞ்ச உடனே அதை எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டியில வச்சீங்கன்னா செல்வ சேர்ப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் மாலை ஆறு மணிக்கு மேலே செய்கிறது ரொம்ப நல்லது. சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அனைவரும் லக்ஷ்மி குபேர பூஜையை செய்து சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்வோம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.